Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசீர். கடந்த ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி இவிஎம்முக்கு சாதகமாக உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. இந்த தீர்ப்பு கொடுத்த உடனேயே modi அவர்கள் என்ன சொன்னார்? இந்த தீர்ப்பு என்பது எதிர்க்கட்சிகளுடைய முகத்தில் விடப்பட்ட அறைன்னு சொன்னார்ல. இன்னைக்கு பாஜக வேட்பாளர் ஒருவரே இவிஎம் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு செயலை செஞ்சிருக்கிறாரு. அவர் செஞ்ச செயல் என்பது இன்னைக்கு modi அவருடைய முகத்திலேயே அறைவிடும் விதமாக நடந்திருக்கு. அப்படி அந்த பாஜக வேட்பாளர் இவிஎம் குறித்து என்ன செஞ்சாரு? அது மட்டும் கிடையாது, மகாராஷ்டிராவில் நேற்றைக்கு நடந்த ஒரு பிரஸ் மீட் என்பது இவிஎம்மையும் தேர்தல் ஆணையத்தையும் கூண்டோட சிக்க வச்சிருக்கு. அப்படி அந்த பிரஸ் மீட்டில் என்ன சொன்னாங்க? இவிஎம் பிரச்சனை என்பது தொடர்ச்சியாக நடந்து கொண்டே தான் இருக்கு. இந்த இவிஎம் பிரச்சனைக்கு தீர்வு தான் என்ன? இந்த மூன்று விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க, ஏன்னா ஏராளமான தகவலை நம்ம திரட்டியிருக்கோம். மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேர்தல் ரிசல்ட்லாம் வந்த பிறகு என்டிஏவுடைய எம்பிக்களை எல்லாம் பார்லிமெண்ட்ல ஒரு மாடத்தில் கூட்டி பிரதமர் modi அவர்கள் ஒரு பேச்சு பேசினார். அதில் அவர் என்ன தெரியுமா சொன்னார்? அதாவது ஜூன் நாலாம் தேதி நான் ஒர்க்கில் பிஸியாக இருந்தேன். அப்போ எனக்கு நிறைய பேர் கால் பண்ணாங்க. அவங்கக்கிட்ட நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் கேட்டேன். அதாவது இவிஎம் உயிரோடு இருக்கா இல்லை செத்து போச்சா அப்படின்னு சொல்லி தான் கேட்டேன். ஏன்னா ஒவ்வொரு தேர்தல் வரும்போதே இந்த இவிஎம் பிரச்சனையை எதிர்க்கட்சிகள் எழுப்புறாங்க. ஆனால் இந்த அஞ்சு வருஷத்துக்கு அவங்க இவிஎம் பற்றி பேசவே மாட்டாங்க. அப்படி இவிஎம் பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது தேர்தல் வந்துருச்சுன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே நக்கல் அடித்து பேசினாரு பிரதமர் modi. ஆனால் modi அவர்கள் பேசி ஒரு வாரம் கூட ஆகலைங்க, பாஜக வேட்பாளர் ஒருவரே modiயோட காதுக்குள்ளே போய் இவிஎம் ஒரு மோசடி, இவிஎம் வச்சு மோசடி பண்ணியிருக்காங்கன்னு ஒரு செயலே பண்ணியிருக்கிறாரு. அது என்ன தெரியுமா? நமக்கெல்லாம் தெரியும், கடந்த ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி உச்சநீதிமன்றம் இவிஎம்க்கு ஆதரவாக ஒரு தீர்ப்பை கொடுத்தாலுமே ஒரு ட்விஸ்டையும் வச்சாங்க. என்ன வச்சாங்க அப்படின்னா, ரெண்டாவது மூணாவது வரக்கூடிய வேட்பாளர்கள் இவிஎம்மை நாங்கள் செக் பண்ணணும், இவிஎம் சிப்பை நாங்கள் செக் பண்ணணும், அது சரியாக இருக்கான்னு செக் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பணத்தை கட்டி அதுக்கான ஜிஎஸ்டியும் கட்டி தாராளமாக செக் பண்ணலாம். இதை வந்து ரிசல்ட் வந்து ஏழு நாட்குள்ளே நீங்கள் பண்ணிடணும், அதாவது வாக்கு எண்ணிக்கை நடந்த ஏழு நாட்களுக்குள்ளே பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை கொடுத்துருந்தாங்கல்ல. அதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட பதினோரு வேட்பாளர்கள் இந்த இவிஎம் மெமரியை செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை தேர்தல் ஆணையத்திட்ட கொடுத்துருக்குறாங்க. தேர்தல் ஆணையமும் அதை ஏற்றுக்கிட்டாங்க. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, இந்த பதினோரு பேரில் பாஜகவுடைய வேட்பாளரும் ஒருத்தர் இருக்கிறார். அதாவது மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அகமது நகருடைய பாஜக வேட்பாளரான சுஜய் ராதாகிருஷ்ணா. இவர் எனக்கும் இவிஎம் மீது சந்தேகம் இருக்கு, இவிஎம் பிரித்து ஓபன் பண்ணி எனக்கு காமிங்க அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. சரி, ஒருவேளை மும்பை வடமேற்கு தொகுதியில் நாற்பத்தெட்டு ஓட்டுல இந்தியா கூட்டணி வேட்பாளர் தோத்தார்ல, அப்படி ஏதாவது கம்மியான ஓட்டுல ஒரு நூறு ஓட்டு இல்லை ஆயிரம் ஓட்டு குறைவான ஓட்டுல இவர் தோத்துருக்காரா அப்படின்னு சொல்லி நம்ம ஆய்வு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, இவர் எவ்வளவு ஓட்டு வித்தியாசத்தில் தோத்துருக்காரு தெரியுமா? கிட்டத்தட்ட இருபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது வாக்கு வித்தியாசத்தில் இவர் தோல்வி அடைந்திருக்கிறார். அதாவது ஒரு நாற்பத்தெட்டு ஓட்டில் தோத்தவர், ஒரு ஆயிரம் ஓட்டில் தோத்தவர், எனக்கு இவிஎம்ஐ செக் பண்ணுங்க, இவிஎம் மிஷின் எப்படி ஒர்க் பண்ணுதுன்றதை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை போட்டால் அதில் ஒரு நியாயம் இருக்குன்னா. ஆனால் இருபத்தெட்டாயிரம் ஓட்டு வாக்கு வித்தியாசத்தில் தோத்தவர் இவிஎம் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை, அதை மெமரியை செக் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு மனுவை போடுறாரு, அதுக்கான பணத்தையும் கட்டுறாரு அப்படின்னா அப்போ இருபத்தெட்டாயிரம் வாக்குகள் அளவுக்கு இவிஎம்ல மோசடி நடைபெறும் என்று பாஜக வேட்பாளரே நம்புகிறார் என்றுதான் அர்த்தம். அப்போ இங்கே நாற்பதாயிரம் ரூபாய் பணமும் ஜிஎஸ்டியும் கட்டி இவிஎம்ஐ செக் பண்ணுங்கன்னு சொல்லி பாஜகவுடைய அகமது நகர் வேட்பாளர் சுஜய் ராதாகிருஷ்ணா போட்ட மனு என்பது modi யும் அமித்ஷாவையும் ஒட்டுமொத்த பாஜகவையும் இன்னைக்கு நடு ரோட்டில் நிறுத்தி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன modi அவர்களே, அஞ்சு வருஷத்துக்கு நீ இவிஎம் பிரச்சனை பத்தி யாருமே பேச மாட்டாங்க, அப்படி பேசினா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது தேர்தல்லாம் சொன்னீங்களே, இன்னைக்கு அஞ்சே நாளில் உங்களுடைய வேட்பாளர் ஒருவரை இவிஎம் நம்ப முடியாதுன்னு சொல்லி ஒரு மனுவை போட்டிருக்கிறாரு, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அப்ப எதிர்கட்சிகளுக்கு விடப்பட்ட அறைன்னு சொல்லி அன்னைக்கு சொன்னீங்களே, இன்னைக்கு உங்களுக்கு உங்களுடைய பாஜக வேட்பாளர் ஒருவரே அறையை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி மக்கள் பேசிக்கிறாங்களே, இதுக்கு என்ன பதில் இருக்கு உங்கள்கிட்ட? சரி, இது ஒரு புறம் இருக்க, மும்பையில் ஒரு பிரஸ் மீட் என்பது இவிஎம்மையும் தேர்தல் ஆணையத்தையும் கூண்டோடு கொத்தாக அம்பலப்படுத்துன்னு சொன்னல, அது என்னன்னு சொல்லி பார்த்துருவோம். நமக்கெல்லாம் தெரியும், மும்பை வடமேற்கு தொகுதியில் ரிசல்ட் அறிவிக்கிறாங்க. அதாவது இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர் உத்தவ் தாக்கரேயுடைய வேட்பாளர் ரெண்டாயிரத்தி இரநூறு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. உடனே பாஜக கூட்டணியுடைய, அதாவது சிண்டேவுடைய வேட்பாளர் அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாரு, மறுவாக்கு எண்ணிக்கை கேட்கிறாரு. இந்த மறுவாக்கு எண்ணிக்கையை தேர்தல் ஆணையர் என்றாருங்க. வாக்கு எண்ணும் போதே பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையருக்கு ஃபோன் மெசேஜ் வருது, ஃபோன் கால் வருது அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு சாட்சியங்கள் கொடுத்துருக்குறாங்க. சரி, இந்த மறுவாக்கு எண்ணும் போது பார்த்தீங்கன்னா இவிஎம்ஐ எண்ணி முடிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இவிஎம்ஐ எண்ணி முடிக்கும் போது வெறும் ஒரே ஒரு ஓட்டுல மட்டும்தான் இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர் முன்னணியில் இருக்கிறார். நல்லா கவனிங்க, ரெண்டாயிரத்தி இரநூறு ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் மறுவாக்கு எண்ணும் போது இவிஎம்ல ஒரு ஓட்டு மட்டும் வித்தியாசத்தில் முன்னணியில் இருக்கிறார். அதுக்கப்புறம் தபால் ஓட்டை எண்ணுறாங்க. தபால் ஓட்டை என்னன்னா அதில் நூற்றி பதினோரு ஓட்டுகளை செல்லாதுன்னு சொல்லி அறிவிக்கிறாரு அந்த தேர்தல் ஆணையர். மீதி இருக்க ஓட்டுகளெல்லாம் எண்ணிட்டு நாற்பத்தெட்டு ஓட்டு வித்தியாசத்தில் சிண்டேவுடைய வேட்பாளர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கிறார் அந்த தேர்தல் அதிகாரி. நல்லா கவனிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி இரநூறு ஓட்டுல வெற்றி பெற்ற ஒருவர் மறுவாக்கு எண்ணிக்கும் போது நாற்பத்தெட்டு ஓட்டு வித்தியாசத்தில் தோத்து போறாரு. நான் என்ன கேட்கிறேன், அப்போ ரெண்டாயிரத்தி இரநூறு ஓட்டு எங்கே போச்சு? இவிஎம் மிஷினில் எண்ணும் போது வெறும் ஒரு ஓட்டு தான் லீடிங் வர்றாரு. அப்போ அந்த இவிஎம் மிஷினில் முன்னாடி எண்ணுனீங்களே ரெண்டாயிரம் ஓட்டு, அது எங்கே போச்சு? முதல் தடவை எண்ணும் போது தபால் ஓட்டுகள்லாம் சரியாக இருந்தது, மறுவாக்கு எண்ணும் போது மட்டும் தபால் ஓட்டு எப்படி செல்லாம போச்சு? அப்போ இந்த பிரச்சனையெல்லாம் கேள்வி எழுப்பி சிசிடிவி காட்சி எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர் உத்தவ் தாக்கருடைய வேட்பாளர் கேட்கிறாரு. அப்படி கேட்கும்போது அந்த வந்தனா அப்படின்ற தேர்தல் அதிகாரி என்ன தெரியுமா சொல்றாரு, ரெண்டு நாள்ல உங்களுக்கு நான் சிசிடிவியை ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ரெண்டு நாள் ஆச்சு. கூட்டணி வேட்பாளர்களை போய் கேட்டோம் அப்படின்னா அதெல்லாம் தர முடியாது, கோர்ட்டு உத்தரவு கொடுத்தா மட்டும்தான் சிசிடிவியை தருவேன்னு சொல்லிட்டு திடீரென பின்வாங்கி இருக்கிறார் இந்த தேர்தல் அதிகாரி. அப்போ ஏன் இவங்க சிசிடிவியை கொடுக்க மாட்டாங்க?
சிசிடிவி காட்சி இருந்ததுனால தான் சண்டிகர் மேயர் தேர்தல் கடந்த பிப்ரவரி மாதம் நடந்த சண்டிகர் மேயர் தேர்தலில் அந்த தேர்தல் அதிகாரி முறைகேடு பண்ணார் என்பதை நம்ம சிசிடிவி காட்சி மூலமாக தான் தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால தான் தலைமை நீதிபதியான chandrachud அவர்களே அந்த சிசிடிவி காட்சியின் மூலமாக இந்தியா கூட்டணி வேட்பாளர் தான் வெற்றி பெற்றார்னு சொல்லி ஒரு தீர்ப்பை கொடுத்தாரு. அப்போ இதே போல சிசிடிவி காட்சி வெளிவந்துச்சு அப்படின்னா இந்த நூற்றி பதினோரு தபால் ஓட்டுகள் செல்லாதுன்னு சொன்னாங்கல்ல, அது உண்மையிலே எப்படி செல்லாததாக ஆக்கப்பட்டுச்சு? அதே போல் இவிஎம் மிஷினை என்னும் போது ஒரு ஓட்டில் தான் லீடிங் இருந்தாங்க, ரெண்டாயிரத்தி இரநூறு ஓட்டு காணாமல் போச்சுல, அந்த ரெண்டாயிரத்தி இரநூறு ஓட்டு எப்படி காணாமல் போச்சு என்பது எல்லா விஷயமே தெரிஞ்சிடும். அப்படின்றக்காண்டி தான் நான் கோர்ட்டு சொன்னால் மட்டும்தான் இந்த சிசிடிவியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன் அந்த தேர்தல் அதிகாரியை பார்த்து, அதாவது இவிஎம் மிஷினையே இவிஎம் சிப்பையே நீங்கள் பணம் கட்டி செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இரண்டாவது மூன்றாவது வந்த வேட்பாளர்களுக்கு உச்சநீதிமன்றமே அனுமதி கொடுக்குது. நீங்கள் சாதாரண சிசிடிவியை வேட்பாளரை பார்க்கறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டீங்களா? அப்போ உங்களுடைய குட்டு இதிலே அம்பலப்பட்டு போச்சு. அது மட்டும் கிடையாதுங்க, அதே தொகுதியில் தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரி டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டராக இருக்கக்கூடியவருடைய செல்போன், அவருடைய செல்போன் மூலமாக தான் இவிஎம் அன்லாக் பண்ண முடியும். அந்த செல்போனை சிண்டே அணியுடைய வேட்பாளரோட உறவினர் வாங்கி அதை அன்லாக் பண்ணியிருக்கிறார். அவர் அன்லாக் பண்ண பிறகுதான் இப்படியான மறுவாக்கு எண்ணிக்கையில் திடீரென நாற்பத்தெட்டு ஓட்டு வித்தியாசத்தில் இவர் வெற்றி பெறுகிறார் என்ற அறிவிப்பு வருகிறதோ என்ற சந்தேகம் வருது. அந்த ஒரு சந்தேகம் மட்டும் வரல. ஏன்னா ஃபோனை வாக்கு எண்ணும் மையத்தில் கொண்டே போகக்கூடாது. ஆனால் இவங்க ஃபோனை கொண்டு போனது மட்டும் இல்லாமல் இவிஎம்ஏ அன்லாக் பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய மோசடி இது. ஆனால் இதை தேர்தல் ஆணையம் எந்த ஒரு விசாரணையுமே செய்யல. பத்து நாளுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனை வெளியான பிறகு போலீஸ் வந்து எஃப்ஐஆரே போடுறாங்க. இதில் நான் என்ன சந்தேகப்படுறேன் அப்படின்னா, இந்த ஒரு தொகுதியில் மட்டும் இந்த ஃபோனை வச்சு இவங்க இவிஎம் அன்லாக் பண்ணியிருப்பாங்களா அல்லது எல்லா தொகுதியிலையுமே இது போன்ற இவிஎம் அன்லாக் பண்ணியிருப்பாங்களா என்ற கேள்வி இன்னைக்கு எல்லாம் வரல. சில பேர் கேட்கலாம், என்னங்க பாஜக வந்து அவங்களுக்கே பெரும்பான்மை கிடைக்கல, இரநூத்தி நாற்பது தொகுதியில் தான் ஜெயிச்சிருக்கிறாங்க, அப்படி இருக்கும்போது இவிஎம்ஐ ஒட்டுமொத்தமாக நம்மளால் குறை சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆனால் நீங்கள் தேர்தல் ரிசல்ட்டை நல்லா கவனிச்சு பாருங்க. பெரும்பான்மை என்பது பாஜக கிடைக்கல. ஆனால் அவங்க கூட்டணி ஆட்சி அமைச்சிருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் யாருன்னு சொல்லி பாருங்க. அதாவது தேர்தலின் போதே பாஜகவுடைய கூட்டணி அமைச்சு போட்டிட்டாங்க தெரியுமா? chandrababu naidu ஆந்திரால பாஜக கூட்டணி, பீகார்ல nitish kumar கூட்டணி, சிண்டே மகாராஷ்டிரால கூட்டணி, இப்படி பாஜகவோட தேர்தலில் கூட்டணி அமைச்சு போட்டியிட்டவர்களோட மட்டும்தான் சேர்ந்து கூட்டணி ஆட்சியை பாஜக அமைச்சிருக்கே தவிர கூட்டணியிலே இல்லாத ஒருத்தர்கிட்ட போய் எங்கள்கிட்ட கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லி அழைத்து அவர்களோட சேர்ந்து இந்த கூட்டணி ஆட்சி அமைக்கலை. அப்போ மிக தெளிவாகவே பெரும்பான்மை கிடைக்க விடாமல் பண்ணி எங்களுடைய கூட்டணி ஏற்கனவே போட்டியிட்ட கூட்டணி மூலியமாக ஆட்சி அமைக்கிற மாதிரி பண்ணிக்கிறலாம் என்ற முன்பே திட்டமிட்டார்களா என்ற ஐயம் இன்னைக்கு பொதுமக்களுக்கு எழாமல்ல. இந்த ஐயத்தை தீர்க்க வேண்டிய கடமை என்பது தேர்தல் ஆணையத்துக்கு தான் இருக்கு. ஆனால் அவர்கள் அதை சரி செய்ய மாட்டாங்க. எனவே மாண்புமிகு உச்சநீதிமன்றம் தான் இதில் தலையிட்டு இதற்கு உரிய தீர்வை கொடுக்க வேண்டும் என்பது பொதுமக்களுடைய பார்வையாக இருக்கு.
சரி, அந்த பிரஸ் மீட்டுக்கு வருவோம். இப்போ இந்த வடமேற்கு தொகுதியுடைய ரிசல்ட் என்பது இப்படி அறிவிக்கப்பட்டுருச்சுல, உடனே வந்தனா என்ற தேர்தல் அதிகாரி என்ன சொல்றாரு, அப்படிலாம் ஃபோனெல்லாம் வச்சுலாம் அன்லாக் பண்ண முடியாதுங்க, முறைகேடெல்லாம் பண்ண முடியாதுங்க, நாங்கள் சிசிடிவிலாம் கோர்ட்டில் வச்சு தான் தர முடியும்னு சொல்லி ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு. உடனே உத்தவ் தாக்கரே கட்சியுடைய அனில் பரப் அப்படின்றவர் செய்தியாளர் சந்திப்பை நடத்துறாரு. இதுல ஏழு குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு. இந்த ஏழு குற்றச்சாட்டும் இவிஎம்ஐ இவங்களை எப்படியெல்லாம் மோசடி பண்ணியிருக்காங்கன்றதை அம்பலப்படுத்துறதா இருக்கு. அவர் வைக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் குற்றச்சாட்டு என்னன்னா, பத்தொன்பதாவது ரவுண்டு வரைக்கும் ஒவ்வொரு கவுண்டிங்லையுமே எவ்வளவு ஓட்டு பதிவாக இருக்குன்னு சொல்லக்கூடிய தேர்தல் அதிகாரி பத்தொன்பதாவது ரவுண்டுக்கு அப்புறம் சொல்லுவதையே நிறுத்திட்டாரு. ரெண்டாவது, வாக்கு எண்ணும் போது ஃபார்ம் செவன்டீன் சிஏ இந்த அதிகாரி யாருக்குமே கொடுக்கவே இல்லையா. மூன்றாவது, சட்டமன்ற தொகுதி வாரியாக வாக்கு எண்ணியது வந்து வெளிப்படைத்தன்மையே இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. நாலாவது என்ன அப்படின்னா, கிருத்திகர், அதாவது இந்தியா கூட்டணியோட வேட்பாளர் வச்சிருக்கக்கூடிய அந்த தகவல் படி, அதாவது ஃபார்ம் செவன்டீன் சிஏ அந்த பூத் ஏஜென்ட்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அந்த தகவல் படி வாக்குடைய ரிசல்ட் சொல்றாங்கல்ல, அதையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது அறுநூத்தொம்பது ஓட்டு வித்தியாசத்தில் கிருத்திகர் தான் வெற்றி பெறுவதாக இருக்கு, இந்தியா கூட்டணி வேட்பாளர் தான் வெற்றி பெறுவதாக இருக்கு. அப்போ ஃபார்ம் செவன்டீன் சியும் இவிஎம்மோடைய மோசடியை அம்பலப்படுத்தியிருக்கு. அஞ்சாவது, ரிசல்ட் அறிவித்த ரெண்டு நாள்ல சிசிடிவி தரேன்றாரு. ஆனா இப்போ கோர்ட்டு சொன்னாதான் சிசிடிவி தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாருன்ற குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. ஆறாவது, இந்த அதிகாரி மீது ஏகப்பட்ட ஊழல் புகார்கள் இருக்கு. இவர் ஓட்டு எண்ணும் போதே நிறைய மெசேஜுகளையும் நிறைய போனையும் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. இவருக்கு யாரோ ஒருத்தவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. ஏழாவது, ரிசல்ட் வந்த பத்து நாட்களுக்கு பின்பு தான் அந்த போனை கொடுத்தார தேர்தல் அதிகாரி, அவர் மீதும் பாஜக கூட்டணி வேட்பாளருடைய உறவினர் மீதும் போலீஸ் வழக்கு போடுறாங்க அப்படின்ற ஏழு குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறாரு இந்த பிரஸ் மீட்ல. இந்த ஏழு குற்றச்சாட்டுகள் மூலமாகவே இவிஎம்லையும் முறைகேடு பண்ணியிருக்கிறாங்க, இவிஎம்ஐ வைத்து வாக்கு எண்ணுவதிலையும் முறைகேடு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிற முடியுது. ஏன்னா தேர்தல் ஆணையத்தில் ஒரு விதி இருக்கு. என்ன விதி அப்படின்னா, அதாவது இந்த தபால் ஓட்டுகளை செல்லாதுன்னு சொல்றாங்க தெரியுமா, செல்லாதுன்னு சொல்லி புறக்கணிச்சிருவாங்க. அந்த ஓட்டுகளோட எண்ணிக்கை இருக்குல்ல, அந்த ஓட்டுகளோட எண்ணிக்கையை விட வாக்கு வித்தியாசம், வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய அந்த வாக்கு வித்தியாசத்தோட எண்ணிக்கை கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மீண்டும் அந்த செல்லாத ஓட்டுகளை எல்லாம் எண்ணி பார்க்கணும். ஏன் அது செல்லாது, அதில் வந்து செல்லாதுன்னு சரியாக இருக்கான்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் பார்க்கணும். ஆனால் இதையும் பார்க்கல. ஏன்னா இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் நூற்றி பதினோரு ஓட்டுகள் செல்லாது அப்படின்னு சொல்லி தபால் ஓட்டுகளை புறக்கணிச்சிருக்காங்க. வாக்கு வித்தியாசம் என்பது வெறும் நாற்பத்தெட்டு தான். அப்போ இதை விட இது கம்மியாக இருக்குன்றப்ப மீண்டும் அந்த நூற்றி பதினோரு ஓட்டுகளை செக் பண்ணியிருக்கணும். ஆனால் செக் பண்ணலை. ஆனால் உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக இந்த தபால் ஓட்டு நூற்றி பதினோரு ஓட்டு செல்லாதுன்னு சொன்னாங்கல்ல, சண்டிகர் மேயர் தேர்தலை போல் இந்த நூற்றி பதினோரு ஓட்டுகளை செக் பண்ணாவே இந்த நாற்பத்தெட்டு ஓட்டு வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார் என்ற ரிசல்ட்டே அப்படியே மாறிடும். இதை உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக, அதுவும் கோடை விடுமுறை முடிந்த பின்பு மாண்புமிகு தலைமை நீதிபதி chandrachud அவர்கள் தலைமையில் இந்த வழக்கு விசாரணை வரணும் அப்படின்றதான் நம்மளுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. அது மட்டும் கிடையாதுங்க, முதல்ல தபால் ஓட்டை எண்ணணும், அதுக்கப்புறம் தான் இவிஎம் எண்ணணும் அப்படின்றதான் தேர்தல் ஆணையத்துடைய விதி. ஆனால் அந்த விதியுமே மும்பை வடமேற்கு தொகுதியில் மீறப்பட்டிருக்கு. இவிஎம் மிஷினை முதல்ல எண்ணுறாங்க, எண்ணி ஒரு ஓட்டு வித்தியாசம்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. அதன் பின்பு தபால் ஓட்டை எண்ணுறாங்க, அதில் நூற்றி பதினோரு ஓட்டை செல்லாத ஆக்குறாங்கல்ல. இப்போது தபால் ஓட்டை இவங்க முதல்ல எண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவிஎம்லாம் எவ்வளோ ஓட்டு இருக்குன்றது இவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அப்போ தபால் ஓட்டுகளை முதல்ல எண்ணி ரிசல்ட்டை சொல்லிட்டோம் அப்படின்னா இவிஎம்ல என்ன இருக்கோ அதை தான் சொல்லி ஆகணும். அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னா வெற்றி என்பது வெற்றி பெற்ற வேட்பாளருக்கே போயிடும் அப்படின்றக்காண்டி தான் இவங்க தெளிவாக இவிஎம் முதல்ல எண்ணி தபால் ஓட்டில் சில ஓட்டுகளை செல்லாதுன்னு சொல்லி மாற்றி ரிசல்ட்டே மாற்றி இருக்கிறாங்க. அப்போ இதுவும் ஒரு முறைகேடு தான். சரி, இறுதியாக இந்த இவிஎம் பிரச்சனைக்கு என்னதான் தீர்வு, இதற்கான முடிவு தான் என்ன அப்படின்றதான் பலருடைய கேள்வியாக இருக்குது. இதற்கான முடிவுன்றது அமெரிக்கா நமக்கு சுட்டி காட்டுதுங்க. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அங்கே தேர்தல் என்பது நம்ம நாட்டை போல ஒரே ஒரு இந்திய தேர்தல் ஆணையம், அதாவது தலைமை தேர்தல் ஆணையம் இருந்துக்கிட்டு ஒட்டுமொத்த நாட்டுக்கும் தேர்தல் என்பது அமெரிக்காவில் நடத்த மாட்டாங்க. அப்படியான தேர்தல் ஆணையம் இல்லை. ஒவ்வொரு மாகாணத்துக்குமே தேர்தல் நடத்தக்கூடிய ஆணையம் என்பது அமெரிக்காவில் இருக்கும். அது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு மாகாணத்திலையுமே அங்கே இருக்கக்கூடிய கட்சிகளை அழைத்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாகாணமே முடிவு பண்ணும். அதாவது ஓட்டு வந்து எப்படி நடத்தலாம், இவிஎம் மிஷினை மட்டும் வச்சு நடத்தலாமா, அல்லது இவிஎம்மோட பேலட் பேப்பரை வைக்கலாமா, அல்லது இவிஎம் வேணாம் வெறும் பேலட் பேப்பர் மட்டும் வைக்கலாமா என்பதை ஒவ்வொரு மாகாணமுமே தேர்வு செய்யலாம் அப்படின்ற ரூல்ஸ் இருக்குது. இதே தான் எலான் மாஸ்க் ஒரு பதிவு போட்டார்ல, அந்த பதிவே ஜ ரோபர்ட் கென்னடி அப்படின்றவர் போட்ட அந்த பதிவை சுட்டி காட்டி தான் போட்டிருந்தார். அந்த ராபர்ட் கென்னடி என்ன சொல்லியிருந்தாருன்னா, பீரிட்டோ ரிக்கோ அப்படின்ற தொகுதியில் அந்த மாகாணத்தில் இவிஎம்ல முறைகேடு நடந்திருக்கு. அப்போ பேப்பர் பேலட் பேப்பர் ட்ரையலை நம்ம எண்ணி பார்க்கும்போது தான் அந்த முறைகேடு கண்டுபிடிக்க முடிஞ்சுச்சு. ஒருவேளை பேப்பர் ட்ரையலே இல்லாத மாகாணம், வெறும் இவிஎம் மட்டுமே இருக்கக்கூடிய மாகாணமாக இருந்தால் நிலைமை என்னாகும்னு யோசித்து பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை போட்டிருந்தார். அதுக்கு தான் இவிஎம்ஏ ஒழிச்சு கட்டணும்னு சொல்லி எலான் மாஸ்க்கும் ஒரு பதிவு போட்டிருந்தார். அப்போது நம்மளுடைய நாட்டிலையுமே ஏன் அமெரிக்கா பாணியில கொண்டு வரக்கூடாது? தலைமை தேர்தல் ஆணையம் இருந்தாலும் ஒவ்வொரு மாநிலத்திலையுமே அந்தந்த மாநில கட்சிகளை அழைத்து அனைத்து கட்சி மீட்டிங்கை போட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்க, உங்கள் மாநிலத்தில் இவிஎம் வச்சுக்கிறலாமா, அல்லது இவிஎம்மோடு சேர்த்து பேப்பர் ட்ரையல் வச்சுக்கிறலாமா, அல்லது வெறும் பேலட் பேப்பர் வாக்குச்சீட்டு முறைக்கே மாறிடலாமா என்பதை கேட்டு அந்தந்த மாநிலத்துக்கு நீங்கள் முடிவு பண்ணலாம். ஏன்னா உச்சநீதிமன்றமே இந்த இவிஎம் வழக்கு விசாரிக்கும் போது ஒரு நீதிபதி என்ன சொன்னார், அந்த நீதிபதிகிட்ட ஒரு வழக்கறிஞர் வாதம் வைக்கிறாரு. அதாவது ஜெர்மனி நாடு கூட இவிஎம் வந்து கைவிட்டுட்டாங்க, நம்ம ஏன் இன்னும் தூக்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, என்னுடைய சொந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையை விட ஜெர்மனியில் மக்கள் தொகை கம்மி, அப்படி இருக்கும்போது இவிஎம் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வாக்கு எண்ணக்கூடிய நேரம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லி அந்த நீதிபதி சொன்னார். அப்போ எல்லோருடைய பார்வையுமே என்னன்னா, வாக்குச்சீட்டு முறைக்கு போனால் ரிசல்ட்டை சொல்கிறதுக்கு நேரம் அதிகமாகும் அப்படின்றதான். ஆனால் அமெரிக்க பாணியில் ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு வகையான முடிவு எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தமிழ்நாடு இருக்குது, தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் இவிஎம்ஐ வைத்து நடத்தலாம். ஏன்னா இவிஎம் முறைகேடு அவ்வளவு எளிதாக பண்ணிட முடியாது. இங்கே திமுகவும் சரி அதிமுகவும் சரி மேன் பவர் அவங்ககிட்ட இருக்குது. நாற்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு நம்ம வந்து ஓட்டு எண்றதுக்கு. அப்படி இருந்துமே இவிஎம்ல சிசிடிவி போனதுலேருந்து எல்லாத்தையும் வாட்ச் பண்ணாங்கல்ல, அது போன்ற ஆட்களை நியமித்து வாட்ச் பண்ணக்கூடிய திறமை என்பது இங்கே இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு இருக்குது. அப்படின்றப்ப இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் கூட இவிஎம் பக்கம் போகலாம். அல்லது வட இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகளில் இல்லை எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது இவிஎம்மோட சேர்த்து பேப்பர் ட்ரையிலும் வைங்க, உதாரணமாக விவிபேட்டை கூட வைக்கலாம், விவிபேட்டை முழுமையாக எண்ணுங்கன்னு சொல்லலாம். சில மாநிலங்களில் வாக்குச்சீட்டு மட்டுக்கும் போகலாம். அப்போ எல்லா மாநிலங்களையும் சேர்க்கும் போது ஒரு thirty five thirty five thirty பர்சன்டேஜில் வந்து எல்லா வகையான தேர்தலையுமே நடத்தலாம். ஒரு பக்கம் இவிஎம் நடக்கும், ஒரு பக்கம் வாக்குச்சீட்டு முறை நடக்கும், ஒரு பக்கம் ரெண்டு நடக்கும் போது ஓவராலாக பார்க்கும்போது ஒரே நாளில் நம்மளால் ரிசல்ட்டை சொல்ல முடியும். அப்போ வாக்குச்சீட்டு முறைக்கு மட்டும் போனால் தான் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகும் வாக்குச்சீட்டை எண்ணுறதுக்கு. ஆனால் இப்படியான முறைக்கு போனோம் அப்படின்னா நமக்கு ஒரே நாளில் ரிசல்ட்டை சொல்லிட முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம் இதில் இருக்குது. வாக்குச்சீட்டு முறைக்கு நம்ம போகணும்னு வச்சுக்கோங்களேன், இதில் முறைகேடு பண்ணுவாங்க. ஏன்னா தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா கவனிக்கணும். இவிஎம் மிஷின் என்பது இங்கே பிரச்சனையே கிடையாது. இவிஎம் வைத்து இவங்க மோசடி பண்ணுறாங்கன்றதான் பிரச்சனை. அப்போ தேர்தல் ஆணையர்கள் நேர்மையாக இருந்தாங்கன்னா நியாயமான தேர்தல் என்பது எந்த முறையில் நடந்தாலும் நடந்துடும். ஆனால் தேர்தல் ஆணையர்கள் இங்கே நியாயமாக இல்லை. அப்போ நியாயமாக இல்லாத பட்சத்தில் வாக்குச்சீட்டாக இருந்துச்சு அப்படின்னா எப்படி சண்டிகர் மேயர் தேர்தலில் முறைகேடு பண்ணாலும் அந்த வாக்குச்சீட்டை எடுத்துகிட்டு வர சொல்லி அந்த முறைகேடு பண்ணியிருக்கிறாங்கன்றதை அம்பலப்படுத்தி வெற்றியை மாற்றி அமைத்தாங்களோ அதே போல் வாக்குச்சீட்டுகளெல்லாம் கொண்டு வர சொல்லி உச்சநீதிமன்றத்திலே என்ன வச்சு ரிசல்ட்டை மாற்றக்கூடிய வாய்ப்பு என்பது வாக்குச்சீட்டு முறையில் இருக்கும். ஆனால் இவிஎம்ல அப்படி இருக்குமா? இருக்காது. இப்போ கூட இவிஎம் பரிசோதிப்பதற்கு நாற்பதாயிரம் ரூபாய் பணத்தையும் ஜிஎஸ்டியும் கட்டிருக்கிறாங்கல்ல. இந்த இவிஎம்ஐ யார் செக் பண்ண போகிறா? இவிஎம்ஐ தயார் பண்ண அதே ஊழியர்களை தான் செக் பண்ண போகிறாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க? நான் தயார் பண்ண தப்பு, இது ரிசல்ட் வந்து மாறிடுச்சு, உண்மைதான் அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாங்களா? அப்படி சொன்னால் பிரச்சனையாயிரும். அதனால இவிஎம்ல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தான் அவங்க ரிசல்ட்டை கொடுக்க போகிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு விசாரணை தான் இவிஎம் பக்கம் நடக்கும். அப்போ இவிஎம்ல எத்தனை ஓட்டு பதிவாயிருக்கு, என்ன நடக்குது, எப்படி அந்த ப்ராசஸ் நடக்குது, எந்த சாஃப்ட்வேர்ல இயங்குன்றதை எதுவுமே தெரியாததுனால நம்மளால் எந்த ரிசல்ட்டையுமே இவிஎம் மட்டும் வச்சு கணிக்க முடியாது. அதனால தான் வாக்குச்சீட்டு முறையும் சேர்த்து என்னங்கன்னு சொல்கிறோம். அப்போது இங்கே தேர்தல் என்பது ஏழு கட்டமாக, எட்டு கட்டமாக, ஒம்பது கட்டமாக தான் நடத்தப்படுது. ஒரே கட்டமாக நடத்தினா கூட எங்கள் ரிசல்ட் என்னும்போது ஒரு நாளில் என்னென்னங்க ரெண்டு நாள் போகக்கூடாதுங்கன்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் இங்கே தேர்தலே ஏழு கட்டமாக நடக்கும்போது வாக்குப்பதிவு என்பது ஒரு நாள் ரெண்டு நாள் கூடனா என்ன? ஏன்னா இதோடைய ரிசல்ட் என்பது அஞ்சு வருடத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்துமே. இன்னைக்கு பெரும்பான்மை பெறாத பாஜக உண்மையிலேயே பா இந்தியா கூட்டணி பெரும்பான்மை பெற்றிருக்கு, நூற்றி நாற்பது சீட்டில் எண்ணிக்கை முறைகள்லாம் நடந்திருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சிருந்துச்சுன்னா இன்னைக்கு ஆட்சி அமைக்க முடியலையே. அப்போ அஞ்சு வருஷத்துக்கு இதுக்கான பாதிப்பு இருக்கே. அப்போ ஒரு நாள் ரெண்டு நாள் பொறுத்தோம் அப்படின்னா அஞ்சு வருஷத்துடைய பாதிப்பை நம்ம சரி செய்யலாம் அப்படின்றதான் நம்மளுடைய பொதுமக்களுடைய பார்வையாக இருக்குது. அப்போது இங்கே அமெரிக்கா பாணியில் ஒவ்வொரு மாநிலமுமே இவிஎம்மை நடத்தக்கூடிய மாநிலங்கள் நடத்தட்டும், இவிஎம்மோட பேப்பர் ட்ரையல் நடத்தக்கூடிய மாநிலங்கள் நடத்தட்டும், வெறும் வாக்குச்சீட்டு மட்டுமே இருக்கக்கூடிய மாநிலங்கள் வெறும் வாக்குச்சீட்டு பதிவுக்கு மட்டுமே போகட்டும். அப்படியான முடிவை எடுத்தாங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் என்பது கிடைக்கும். வாக்கு எண்ணுவதுமே தாமதமாகுது என்பதுதான் நம்மளுடைய பார்வையாக இருக்குது. அப்போ ஒட்டுமொத்தமாக மூன்று விஷயங்கள். முதல் விஷயம், இங்கே இவிஎம் மீது நம்பிக்கை இல்லை என்று பாஜக வேட்பாளரை modi அமித்ஷாவை அம்பலப்படுத்திட்டாரு. ரெண்டாவது விஷயம், பிரஸ் மீட் மூலமாக இவிஎம் முறைகேடு இவங்க பண்ணியிருக்கிறாங்க என்பதை உத்தவ் தாக்கரே கட்சி அம்பலப்படுத்தியிருக்கிறாங்க. மூன்றாவது விஷயம், இவிஎம்முக்கான அமெரிக்க பாணியிலான தீர்வு. இந்த மூன்றிலுமே நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தேர்தல் என்பது பாஜகவும் தேர்தல் ஆணையமும் கூட்டு வைத்துக் கொண்டு மோசடியாக நடத்தியிருக்கிறாங்களோ என்ற கேள்வியை எழுப்பாமல் இல்லை. நன்றி.